இந்த ஒரு ட்ரக் விஷயத்தை இந்த உலகத்தையே கட்டி ஆண்ட ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர், என்ன சொல்றதுனே தெரியல அவரை.
யா. ஆமா, அவர் வந்து ஒரு விஷனரி.
அவர் யாருன்னு தெரியுமா?
ஆஃப்கோர்ஸ் அவரை தெரியாம அவரை தெரியாத இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில்.
தெரியாத இருக்காது. ஆம்.
ஆனா இப்போ ஆமா ஆமா அவருக்கு அப்புறம் வந்து இல்ல, நம்ம ஊருக்கு ஒரு உள்ளூர் பாப்லோ அப்படின்ற மாதிரி அங்க வந்து ஒரு கொலம்பியாவை அவரை தானே சொல்றீங்க, பாப்லோ எஸ்கோபார் தானே சொல்றீங்க?
லோகேஷ் கனகராஜ் மூவிக்கு அப்புறம் இல்லைன்றீங்க. பாபு பாப்லோ எஸ்கோபார். ஸோ இப்போ நம்ம narcotics is a dirty business நம்ம லாலேட்டன் சொன்னதை உண்மையாகவே அந்த டர்ட்டி பிஸ்னஸை பண்ணதை தான் வந்து நம்ம பாப்லோ எஸ்கோபார்.
பண்ண
அவர் வந்து கிட்டத்தட்ட நைன்டீன் அந்த நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்டிஸில் வந்து மி ஒரு மிகப்பெரிய ஆளாக வந்து இருந்தார்.
யா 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 கொலம்பியா.
எங்கே எந்த நாட்டில்? கொலம்பியன் நாட்டில். ஸோ கொலம்பியா நாட்டில் தான் வந்து அவர் இந்த பிஸ்னஸ்லாம் அவர் வந்து சாதாரணமாக வந்து இந்த பழைய கார்லாம் வாங்கி விற்கிறது அந்த மாதிரி ஆரம்பித்தவர் தான்.
ஆமா,
இந்த ஒரு ட்ரக்கெல்லாம் பார்த்தோன்னே இதுக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கே அப்படின்னு சொல்லி இதை பண்ண ஆரம்பித்தார்.
கண்
பட் பண்ண ஆரம்பித்து சொன்னால் நம்ப மாட்டேங்க, உலகத்தில் eighty percent of the whole drug business இந்த என்டையர் இந்த குளோப் வேர்ல்டு வந்து அவர் கண்ட்ரோலில் தான் தான் இருந்துச்சு.
கண்ட்ரோல்
ஸோ அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தார். அது எப்படின்னா அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு பதினஞ்சு டன் ட்ரக் வந்து யூஎஸ்க்கு அனுப்புகிறார் ஒரு நாளைக்கு. ஸோ அப்படிப்பட்ட இது, அதுவும் அந்த மணி வந்து இன்சேன்.
ஆமா.
இது வந்து நம்ம பேசுகிற அது வந்து நைன்டீன் நைன்ட்டியில் அப்போ வந்து four hundred twenty million U S dollar ஒரு வீக்குக்கு சம்பாதிப்பாராம் அவரோட சொ
ஏ ஐ மீன் it's நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அது வந்து பெரிய சர்ப்ரைசிங்காகவே இருக்காது.
இது.
அந்த அளவுக்கான வந்து பணம் அந்த ஏன்னா கிட்டத்தட்ட வந்து கொலம்பியா ஃபுட்பால் இதுவே அவர் தான் வாங்கி வச்சிருந்தாரு.
ஆமாம். ம் அவர் தான் நிறைய ஏகப்பட்டது.
நிறைய எக்கச்சக்க ஏகப்பட்ட பிஸ்னஸ்ஸு அண்டு ஷோ.
ஆமாம் ஆமாம்.
அதாவது தங்கத்திலேயே வீடு, தங்கத்திலேயே பாத்ரூம், த அதாவது ஒரு ரூமில் ஒரு ஏசி, ஹாலில் ஒரு ஏசி அப்படின்ற மாதிரி தங்கத்திலேயே எல்லாம் அந்த மாதிரிலாம்.
வீடு கங்கத்துல இது பண்ணுறது வாழ்ந்தா இவனை மாதிரி தான்டா வாழணும். நீங்கள் இது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இது பா அவரை பற்றி தெரிலனா ஒரு சீரீஸ் இருக்குது.
ஆமாம், நார்கோஸ் நார்கோஸ் இருக்கு. நார்கோஸ்லாம் அவரை பற்றியே ஒரு டாக்குமெண்ட்ரி.
இல்லை அவர் ஒரு இது இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும் எப்படி வாழ்ந்திருக்காருன்னு.
ஆ யா, அதுவும் இருக்கு.
பட் இது வந்து அவரை நம்ம க்ளோரிஃபை பண்ணுறதுக்காக சொல்லலை, அவரோட முடிவு ரொம்ப கேவலமாக தான் இருந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். பட் அவர் இது மட்டும் பண்ணலாமல் ஆட்டோமேட்டிக்காக அந்த பணம் வந்ததுக்கப்புறமே உங்களுக்கு அந்த பவர் அது மேலே வந்து ஒரு இது வரும்.
யா யா
ஸோ ஒரு அவர்னே தனி ஒரு ஆர்மி மாதிரியே வச்சுருந்து ஏகப்பட்ட கொலையெல்லாம் வச்சு ஜஸ்ட் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தப்பறம் அப்புறம் கொலையெல்லாம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது.
ஆமாம்.
பொலிட்டிஷியன்ஸ் கொல்றாரு, அரசியல்வாதிகள், நீதிபதிகள்னு ஏகப்பட்டவத்தை கொல்ல வேண்டியது வருது. ஒரு கட்டத்தில் ஒரு ஃப்ளைட்டையே பாம்பு வச்சு இது பண்ணுற மாதிரிலாம் வருது.
ம் வந்து
அதுக்கப்புறம் தான் வந்து யூஎஸ் வந்து சரிப்பா தம்பி சரிப்பட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொலம்பியாவோட சேர்த்து அவரை வந்து கொல்றதுக்கு வந்து இது பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட நைன்டீன் நைன்டி த்ரீல வந்து அவர் ஒரு ஷூட் அவுட்டில் வந்து கொன்றாங்க.
எஸ்.
அவரோட சகாப்தம் வந்து அதோட முடியுது. இப்படி இவ்வளோ இந்த எஸ்கோபார் பற்றி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அவருக்கு வந்து இந்த பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ இல்ல நான் ஏன்னா அந்த விஷயங்கள் நான் பார்த்தேன் நானு. அந்த சீரிஸ்லாம் நான் பார்த்தேன் நானு.
ம்.
ஆ அவர் குடிப்பாரு நெறையா. <tsk> ஆனா இந்த பழக்கம்ன்றது வந்து கிடையாது.
கரெக்ட். ஆமா. பாருங்க, உலகத்துல எயிட்டி பர்சன்டேஜ் பிசினஸ வச்சிருந்தவரு, அவர் ட்ரக்குக்கு அடிமை கிடையாது.
ஆ.
ஆனா அவரோட அவரோட அடிமை என்னன்னா, அந்த பவர் அண்ட் மணி.
பவ ஆமா. அதுக்கான அந்த இதுதான். அந்த
அதுதான். ஸோ அதில வந்து அவர் ஃபோக்கஸா இருக்கணுங்கிறதுனால, இது வந்து நம்மள டேக் ஓவர் பண்ணக்கூடாதுங்கிறதுல அவர் வந்து அ இது இருந்திருக்கு.
அதுவே ஒரு போதையாகிடுது.
அதுவே ஒரு போதையா இருந்திருக்கு அவருக்கு.
ஆமா.
சொல்றேன். ஸோ அது வந்து ஸோ அந்த போதை வந்து நம்மள எப்படி டேக் ஓவர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு அந்த அவரையும் சேர்த்து வந்து அ ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்றேன்.